Hi friends, welcome to crazy thamizhachi. நம்ம crazzy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செம்மையான ஆசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்காக எங்கேருந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து. எஸ், பட்டுக்கு பெயர் போன பெங்களூர்லேருந்து தான் இந்த வீடியோ கலெக்ஷன் உங்களுக்காக ஸ்ட்ரைட்டாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. இந்த வீடியோவில் பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட்டை உங்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். madhubala impex இவங்களை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வரப்போகுது. அண்ட் madhubala impex வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வருஷமாக ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து நிறைய ஐட்டம்ஸ் மேனுஃபேக்சரிங் ரேட்லையும் பெஸ்ட்டு சீப்பான ஹோல்சேல் ரேட்லையும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸை கையில் வச்சுருக்கக்கூடிய நாற்பது வருடம் பாரம்பரியமிக்க மதுபாலா இம்பெக்ஸில் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. இவங்க all over the country export பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய items, raw silk items, softy silk items எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழுடைய பெரிய பெரிய ஷாப்ஸுக்கு எல்லாமே சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான நாட்டில் இருக்கக்கூடிய யூனிட் தான் இந்த Madhubala Impex shop. Wholesale dealing factory எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் Avenue road சர்க்கிளில் இருக்குது. அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்தீங்கன்னா பாலாஜி டெம்பிள், பாலாஜி டெம்பிளுக்கு அப்படியே நீங்கள் ரைட் சைடில் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் ஏடிஎம் வரும். அதுக்கு ஆப்போசிட்டில் தூத்தி மார்க்கெட். தூத்தி மார்க்கெட்டோட டெட் எண்டுக்கு நீங்கள் வந்தாச்சு அப்படின்னா கொஞ்சம் தூரம் தள்ளி உங்களுக்கு அம்பிகா கிளாத் மார்க்கெட்டில் செகண்ட் ஃப்ளோரில் madhubala impex அமைஞ்சிருக்கும். இது வந்து ஒரு பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சேல் ஷாப் தான். நிறைய ஐட்டம்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் கொடுக்குறாங்க அண்ட் பெஸ்ட் சீப் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்கக்கிட்ட சாஃப்டி silk ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப டெட் சீப்பான ரேட்டுக்கு தான் இருக்குது. இவங்ககிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறத கூட நம்ம சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா three thousand five hundred plus ரேஞ்சிங்கில் வச்சு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவ்வளோக்கு வந்து ஒரு சூப்பர்வான ஒரு மேனுஃபேக்சரிங் ஹோல்சேல் டீலிங் யூனிட் தான் இவங்க. அண்ட் இவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் டென் தௌசண்ட் ருபீஸ் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மினிமம் பில்லிங்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தால் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஐட்டம் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இருக்கக்கூடிய ஐட்டம்லாம் நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் டேரெக்டாக கடைக்கு தான் போகணும். ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இல்லை த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு நான் வந்து எடுக்கிறேன், ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சாம்பிள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக பெங்களூர் போய் மதுபாலா இம்பெக்ஸில் ரிக்வஸ்ட் பண்ணி நீங்கள் எல்லாம் காலிங் மூலமாகவே நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கால் பண்ணி சொல்லிவிட்டு நீங்கள் போய் ஒரு சாம்பிளாக கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் தொடர்ந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு பீப்புள்ஸ் எல்லாமே.
ஆனால் உங்களுக்கு தமிழும் தெரியும். நீங்கள் கால் பண்ணி தமிழ் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அத்தனை ஹெல்ப்பும் பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ் காலர்ஸ் இருக்காங்க. ஸோ நோ ப்ராப்ளம், நீங்கள் கஷ்டப்பட அவசியமே இல்லை. டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அதே மாதிரி செட் டு செட் ஐட்டம்ஸ் தான் எடுக்கணும். இப்போ வந்து நீங்கள் சாஃப்டி silk எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் அண்ட் அதில் இருக்கக்கூடிய செட் பீசஸ் அத்தனையும் நீங்கள் எடுக்கணும். ஸோ இதுதான் இது. இல்லை நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா ரிக்வஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணணும், சாம்பிளுக்காக வாங்குறேன் அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் ஏதாவது திங்க் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் டேரெக்டாக நீங்கள் போங்க. அங்கேயும் போய் குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கோ த்ரீ தௌசண்ட்க்கோ எடுக்கணும். ஹோல்சேல் மட்டும்தான் இவங்க வந்து ரீட்டெயில் பண்ணுறது கிடையாது. ஆனால் இப்போ இந்த ஷாப் பர்சன் நம்மளுக்காக எக்கச்சக்கமான ஐட்டம்ஸை வந்து சொல்ல வராங்க. ஸோ வீடியோவில் ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோவில் போயிடலாம்.
எல்லாம்
வணக்கம் சார்.
வணக்கம் பை.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் பை.
சார் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே
ஸோ உங்கள் ஷாப் வந்து நாங்கள் வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம். ஸோ இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு உங்கள் ஷாப் வர்றதுக்கு.
okay right right okay bye.
So first வந்து உங்களை மீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷம்.
ஸோ இப்போதைக்கு ஸ்டார்டிங் நம்ம என்ன பண்ணோன்னா, உங்கள் கடையை பற்றி நீங்கள் வந்து இங்கே நாற்பத்தஞ்சு வருஷமாக இங்கே கடை வச்சுருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ரைட் ரைட். நம்மளது வந்துட்டு நைன்டீன் செவன்ட்டி த்ரீக்கு இந்த கடை இருக்கேன். நான் வந்துட்டு டோட்டல் பியூர்லி ஹோல்சேல் தான் பண்ணிட்டுருக்கேன். சின்ஸ் நைன்டீன் செவன்ட்டி த்ரீ நம்மளது ரெகுலர் கஸ்டமர் இருக்காரு, கண்டினியூஸ்லி வந்துட்டே இருக்காரு. நான் வந்துட்டு starting one thou one hundred and fifty ஃபைவ்க்கு இந்த ஸ்டார்ட் ஆகும், அப் டு த்ரீ தௌசண்ட் வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது நம்மள்கிட்ட. நான் வந்துட்டு உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ் எல்லாம் காட்டுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன வெரைட்டி இருக்குது, டீட்டெயிலு என்ன மீட்ரு இருக்குது, எவ்வளோ மீட்ரு இருக்குது, பூரா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ் வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வரும். இது வந்துட்டு first one fifty five ஆ one fifty five ரேஞ்சில்.
One fifty five. So
இது வந்துட்டு மார்க்கெட்டில் சொல்கிற சிக்ஸ் மீட்டர்ஸ், ஆக்சுவலி இது சிக்ஸ் மீட்டர்ஸ் வரதில்லை.
ஆ
இது வந்துட்டு five point eight five point seven அந்த மாதிரி மீட்டர் தான் வரும். ஆனால் கிஃப்ட் கிஃப்டிங் பர்பஸ்க்கே நிறைய கஸ்டமர் வாங்கிட்டே இருக்கார் ரெகுலர். இப்போது பை சான்ஸ் எக்ஸாம்பிள் எலெக்ஷன் வந்துட்டு இருக்கு, இல்லைன்னா மேரேஜ் பர்பஸ் இருக்கு, கஸ்டமர்ஸ் ரெகுலர் வாங்கிட்டே இருக்கு. இப்போ பை சான்ஸ் இரநூறு சேலை, முந்நூறு சேலை, ஆயிரம் சேலை, எவ்வளோ கூட சேலை தேவை வாங்கணுன்னா ரெடி இருக்குது. இன்னும் டிசைன்ஸ் வரும் இதில். இல்லைன்னா கூட ஒரு முப்பது நாற்பது டிசைன்ஸ் வரும். ஒரு ஒரு டிசைனில் நாலு நாலு கலர், ஆனால் நாலு கலர் கம்பல்சரி எடுக்கணும்.
ஓ
பை சான்ஸ் நீ கிஃப்டிங் பர்பஸ்க்கு எடுக்கணும், ஆனால் ஹோல்சேல் பர்பஸ், ஆனால் பிஸ்னஸ் பர்பஸ், வீட்டில் பிஸ்னஸ் பண்ணுறது, எப்படி கூட பிஸ்னஸ் பண்ணுறதுன்னா இது வந்துட்டு செட் செட் தான் வாங்கணும். நாலு நாலு கலர் செட் வரும் இதில். இப்போ இந்த மாதிரி கலர்ஸ் வரும் பாருங்க. இது ஒரு கலரு, இது ரெண்டு கலரு, இது மூணு கலரு, இது நாலு கலர்.
நாலஞ்சு நாலு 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 கலர் மேட்சிங் வரும். இல்லைன்னா கூட இருபது முப்பது டிசைன்ஸ் இருக்குது இதில். இந்த மாதிரி பாருங்கள், டிசைன்ஸ் வரும். Light taste, dark taste, silk taste, dust. இந்த மாதிரி பாருங்கள், நாலு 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 கலர் மேட்சிங் இருக்கு. இந்த மாதிரி நாலு colour matching, light colours, dark colours. இது ஸ்டார்டிங் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சில். நம்மளது பியூர்லி ஹோல்சேல் இருக்கு. இப்போ பில் கூட வாங்குறேன்னா ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி, நீ ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ணுறேன்னா ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி, கேஷ் கூட கொடுக்குறேன்னா ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி. ஆனால் five percent G S T compulsory. Rate one one rate fix இருக்கு, ஒரு பைசா கூட டிஸ்கவுண்ட் இல்லை.
ஓ,
நம்மளது இப்போ இல்லை, எப்போ கூட நீ வாங்குறேன்னா ரேட் ஃபிக்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கிடைக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் நெக்ஸ்ட் வெரைட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இதில் என்ன டிசைன்ஸ் வந்தோன்னா நிறையா டிசைன்ஸ் கிடைக்கும். நான் சொல்லிட்டு இருக்கலாம், எங்களில் முப்பது டிசைன்ஸ் வரும், முப்பது நாற்பது டிசைன்ஸ் வரும். எப்பவும் கூட வாங்கணும்னா கிடைக்கும் உங்களுக்கு. கிஃப்டிங் பர்பஸ்க்கு two hundred three hundred sarees கூட வாங்கணும்னா கிடைக்கும். இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது இதில்.
இப்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் சொல்கிறீங்க. எல்லாருக்கும் இப்போது வெளியேருந்து வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாருக்கும் முப்பது வெரைட்டிஸும் காமிப்பீங்களா?
ஆ ஆ இப்போ நான் வந்துட்டு daily every week designs change ஆகும்.
ஆ.
இப்போ பர்டிகுலர் அந்த டிசைன் சேம் உங்களுக்கு வாங்கணும்னு அது கிடைக்கிறது இல்லை. டெய்லி புதுசாக டிசைன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா கஸ்டமருக்கு டெய்லி புதுசாக டெய்லி டெய்லி புதுசாக டிசைன்ஸ் தேவை இருக்கு கஸ்டமர்ஸ்க்கு.
ஓ
அதுக்கு தான் எல்லா டிசைன்ஸ் வேறு வேறு வரும். இந்த இந்த ப்ராஜெக்டில் ஒரு டிசைன் வந்து ஆச்சுன்னா நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் வேறு டிசைன். ஒரு பார்சலில் நூற்றி அறுபது பீஸ் வரும். நூற்றி அறுபது பீஸில் டோட்டலாக டென் டு ஃபிஃப்டீன் டிசைன்ஸ் வரும். டென் டு ஃபிஃப்டீன் டிசைன்ஸில் வந்துட்டு எவ்ரி வீக் டிசைன் சேஞ்ச் ஆகிடும். ஆனால் உங்களுக்கு எவ்வளோ கூட எப்போ கூட சில குவான்டிட்டியில் தேவை இருக்குன்னா கிடைக்கும்.
சார், இப்போது வந்து நான் வந்து ஒரு டிசைன் கொடுக்குறேன்னா நீங்கள் பண்ணுவீங்களா?
அது டிசைன் வந்துட்டு ஆர்டர் கொடுக்கணும். ஆர்டர் கொடுத்துட்டு பை சான்ஸ் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரே மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி தேவை இருக்கு. ஆனால் யூனிஃபார்மில் எப்படி இருக்குன்னா நீ வந்துட்டு ஆர்டர் கொடுக்கணும். நான் வந்துட்டு அதை டிசைன் கொடுக்குறாரு, ஃபர்தர் டிசைன் கொடுத்துட்டு அவர் எப்படி பண்ணிட்டு இருக்காரு என்ன பண்ணிட்டு இருக்காரு அதில் depend. By chance ten days கூட ஆகும். இல்லைன்னா டிசைன்ஸ் ரெடி இருக்குன்னா செவன் டேஸில் கூட தராரு உங்களுக்கு. இல்லைன்னா டிசைன்ஸ் டைம் வாங்கணும். டைம் வாங்கிட்டு கஸ்டமருக்கு யூனிஃபார்ம் மாதிரி ஆர்டர் தராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, அது இப்போது மொத்தமாக order பண்ணால் மினிமம் எவ்வளோ ஆர்டர் பண்ணணும்?
ஆனால் you யூனிஃபார்மில் யூனிஃபார்மில் இந்த மாதிரி ரேஞ்சில் எக்ஸாம்பிள் உங்களுக்கு minimum one twenty two hundred piece வாங்கணும்.
ஆ, யூனிஃபார்ம் minimum one twenty one.
ஆ ஏன்னா இதில் எப்படி இருக்குன்னா ஒரு வாட்டி மஷினில் போய்டும்னா டிசைன் சிங்கிள் டிசைன்னு தயாராகிறதுக்கு டைம் ஆகும், டைம் கூட ஆகும். அதுக்கப்புறம் சேம் சிங்கிள் டிசைன் கொஞ்சம் குவான்டிட்டி இருக்குன்னா அவர் பண்ணி தராரு, இல்லைன்னா பண்ணி தர தரதில்லை கம்பெனி.
ஓ, சூப்பர் சூப்பர்ண்ணா.
இது டர்க்கி silk சொல்கிறாரு. இது வந்துட்டு ஆறு மீட்டர் பக்கா வரும். நிறைய கம்மிது கூட வரும். இது வந்துட்டு டூ ஃபார்ட்டி ருபீஸ் இருக்கு. இதுக்கிந்த கம்மிது டூ டுவெண்ட்டி இது டூ தேர்ட்டி இது அது கூட வரும். ஆனால் அதில் மீட்டர் வந்துட்டு சிக்ஸ் மீட்டர் சொல்கிறாரு. Five ninety five eighty five ninety அந்த மாதிரி மீட்டர்ஸ் வரும். இது வந்துட்டு மகாலட்சுமி பிராண்டு. இது பக்கா சிக்ஸ் மீட்டர் பக்கா சொல்கிறேன்னா சிக்ஸ் மீட்டர் பக்கா வரும். இது குவாலிட்டி கூட கேரண்டி. அதுக்கப்புறம் பிரிண்டிங் மிஸ்டேக் ஒன்றும் வரதில்லை இதில். இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்கள், இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், நாலு கலர் இந்த மாதிரி இருக்கு. இதில் டிசைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இதில் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கு. இது silk டேஸ்ட். இது பூரா மோஸ்ட் ப்ராபபிளி இதில் வந்துட்டு எல்லாம் silk டேஸ்ட் தான் வரும். இந்த மாதிரி பூரா silk டேஸ்ட் டிசைன், இந்த மாதிரி silk டேஸ்ட் டிசைன்ஸ் வரும் இதில் பூரா.
Super sir, super.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வரும்.
இது பேர் டர்க்கி silk.
டர்க்கி silk இது கூட எப்போமா கூட உங்களுக்கு வாங்கணும்னா thousand piece two thousand piece எப்போமா கூட வாங்கணும்னா கிடைக்கும் உங்களுக்கு. ஆ ஆ எப்போமா கூட வாங்கணும்னா கிடைக்கும்.
எப்போவுமே கடையில் டூ தௌசண்ட் பீஸ் ஸ்டாக் வச்சுருப்பீங்க.
எவ்ரி வீக் நான் சொல்லிட்டு இருக்கல உங்களுக்கு டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும். சேம் டிசைன்ஸ் கிடைக்கிறது இல்லை, டிசைன்ஸ் எவ்ரி வீக் சேஞ்ச் ஆகிடும். பை சான்ஸ் உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டர் தேவை இருக்கு, நூற்றி இருபது பீஸ் இரநூறு பீஸ் யூனிஃபார்ம் ஆர்டர் தேவை இருக்குன்னா நான் தயார் பண்ணி தரேன் உங்களுக்கு. ஆனால் டைம் வாங்கிட்டு எவ்வளோ நாள் ஆகும் நான் உங்களுக்கு பை சான்ஸ் ஆர்டர் இருக்குன்னா நீ எப்போ கூட கேட்குறேன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆர்டர் வாங்கிட்டு அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிட்டு எப்படி தயாராகும், எவ்வளோ எவ்வளோ நாளில் தயாராகும் நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன் உங்களுக்கு வந்துட்டு.
இப்போது என்னென்னா, இப்போ நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரேன்.
ஓகே ஓகே
ஸோ இப்போ வந்து இரநூறு முந்நூறு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறோம்.
ஆ
அப்போ எப்படி டெலிவரி பண்ண முடியும்?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெலிவரிக்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது, கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த மாதிரி யூனிஃபார்ம் கிடைக்கும் உங்களுக்கு. மசூரி silk சொல்கிறேன். இந்த துணி வந்துட்டு மசூரி silk, மசூரி silk துணி, silk மாதிரி வரும் துணி.
ஓ,
Three twenty five range தான்,
three twenty five.
Three twenty five. இது வந்துட்டு இப்போ லேட்டஸ்ட் ஓடிட்டு இருக்கு. இதில் யூனிஃபார்ம் கூட வாங்கணும்னா யூனிஃபார்ம் கூட கிடைக்கும். இதில் நாலு கலர் மேட்சிங் இருக்குது. ஒரு ஒரு கலரில் உங்களுக்கு ஒரு ஒரு கலரில் வந்துட்டு உங்களுக்கு ஐம்பது ஐம்பது பீஸ் கூட வாங்கணும்னா ரெடி இருக்கு, அவைலபிள்.
இதை ஓப்பன் பண்ணி காமிக்க முடியுமா சார்?
இப்போ கூட வாங்கணும்னா இப்போ கூட ரெடி ஸ்டாக் இருக்கு.
ரெடி ஸ்டாக்.
மசூரி silk துணி இது. இது வந்துட்டு பல்லு
முந்தானி
முந்தானி. இது வந்துட்டு ஃபுல் டிசைன்ஸ் வரும் சேலையில், டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்குது.
கொஞ்சம் ம் சக்க.
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ் ப்ளைன்.
ஆ இதில் உங்களுக்கு இதில் modelling photo by chance customer கேட்டிருந்தா நம்மள்கிட்ட மாடலிங் ஃபோட்டோ கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் கிடைக்கும். Different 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 colours இருக்குல்ல, மாடலிங் ஃபோட்டோ கிடைக்கும்.
ம்
இப்போ மொபைல் ஆஃப் இருக்கு, பை சான்ஸ் கஸ்டமர் கேட்குறேன்னா உங்களுக்கு அவருக்கு ஃபோட்டோ அமுச்சு விட்றாரு இந்த டிசைன்.
இப்போது உ இப்போ வேறு ஸ்டேட்லேயோ வேறு டிஸ்ட்ரிக்ட்லேயோ இருக்காங்க. அப்போது வந்து நான் வந்து சாரியை பார்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ வீடியோ காலில் பண்ணி பண்ணுவீங்களா இல்லை?
வீடியோ காலில் பை சான்ஸ் இப்போ யாருக்கு கூட ஹோல்சேல் தேவை இருக்கு, ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் அந்த மாதிரி ஹோல்சேல் தேவை இருக்கு. நான் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்துட்டு என் ஒரு ஒரு ரேஞ்சில் வந்துட்டு அவருக்கு ஃபோட்டோ அமுச்சு விட்றாரு. ஃபோட்டோவில் வந்துட்டு என்ன என்ன டிசைன்ஸ் அவர் செலெக்ஷன், ஆனால் அது வந்துட்டு சும்மா ஒரு ரெஃபரன்ஸ் ஓஸ்கரா அந்த மாதிரி நான் வீடியோ கால் எல்லாம் பண்ணுறதில்ல. இப்போ பை சான்ஸ் ஒரு ஒரு வாட்டி கஸ்டமர் என்ன என்கொயரி பண்ணிட்டு இருக்காரு, நான் என்கொயரி இது அதெல்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறது. நான் வந்துட்டு by chance buy customer buyer இருக்கிறேன்னா நான் அவருக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் அமுச்சு விட்றாரு. அவர் என்ன ரேஞ்சுக்கு இருந்தால் கேட்குறாரு எல்லா ரேஞ்ச் ஃபோட்டோ அமுச்சு விட்றாரு. ஃபோட்டோவில் வந்துட்டு செட் செட் ஆர்டர் இருக்குன்னா நான் இங்கிருந்து அமுச்சு விட்றாரு. இப்போ பை சான்ஸ் வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு சாம்பிள் பார்க்கணுன்னா ஒரு சாம்பிள் அமுச்சு விட்றாரு. ஆனால் அதுக்கப்புறம் கஸ்டமர் செட் செட் வாங்கணும், ஒரு ஒரு பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ்க்கு கொரியர்.
ஆவறதில்ல வரும்னா நான் ஒரு பீஸ் கஸ்டமருக்கு அமுச்சு ஆயிடுச்சுன்னா பை சான்ஸ் அவருக்கு லைக் ஆகலையானா நான் என்ன துணி பார்த்துருக்கேன், நான் என்ன துணி வந்துட்டுருக்கேன், அதுக்கிಂತ பெஸ்ட் கஸ்டமர் கடைಗೆ வந்துட்டு விசிட் பண்ணிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டு கண்ணுக்கிந்த காட்டுறேன்னா அவருக்கு தெரியும் என்ன மெட்டீரியல் இருக்குது, என்ன இருக்குது, என்ன குவாலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வாங்கினா ஒரு வாட்டி விஸ்வாசம் வந்து ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு நான் இங்கிருந்து டைரக்ட் கொரியர் ஃபோட்டோ அமுச்சிட்டு கொரியர் கூட பண்ணி விட்றேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி யூனிஃபார்ம் கிடைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
ஓ, நீங்கள் ஸ்கூலுக்கெலாம் சப்ளை பண்ணுறீங்களா?
ஸ்கூல்ஸ்ಗೆ காலேஜஸ்ಗೆ எல்லாம் சப்ளை பண்ணிட்டே இருக்கேன். ரெகுலர் டீச்சர்ஸ் எல்லாம் ஆக்சுவலி நான் எங்கே போகிறதில்ல, ஸ்கூல்ஸ்ಗೆ காலேஜஸ்ಗೆ ஆர்டர் வாங்குறதுக்கு எங்கேயுமே கூட போகிறதில்ல. கஸ்டமர் டைரக்ட் இங்கே தான் விசிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா குவாலிட்டி, ரேட்டு, கஸ்டமர் மீட்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக வரும். கஸ்டமருக்கு தெரியும் இருக்கு, கஸ்டமர் இங்கே தான் வராரு. ஒரு விஸ்வாசக்கிந்த வேலை ஆகும், அவ்வளோதான்.
ஆ,
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் கூட டிஃப்ரெண்ட் நிறைய நிறைய டிஃப்ரெண்ட். இப்போ யூனிஃபார்ம் வாங்கணும்னா கிடைக்கும். இதில் வேறு டிசைன்ஸ் கூட யூனிஃபார்ம் வாங்கணும்னா கிடைக்கும். ஆனால் நம்ம கிட்ட ரெடி இருக்குன்னா இமீடியட் கிடைக்கும். இப்போ ஒரு ஒரு டிசைனில் hundred hundred to two hundred piece கூட வாங்கணும்னா கிடைக்கும். எப்பவுமே கூட பை சான்ஸ் நம்மக்கிட்ட எது ரெடி இருக்கே அது கிடைக்கும். கஸ்டமர் இந்த டிசைன் தான் தேவை இருக்குன்னா அதை ஆர்டர் வாங்கிட்டு பை சான்ஸ் அட்வான்ஸ் வந்து ஆச்சுன்னா தயார் பண்ணி தராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆர்டர் பண்ணி.